பரமாச்சாரியாருடைய பரம விசேஷ அனுகிரகத்தால் சாதா ஜீவன் ஊஞ்சே விசார் என்று வாழ்ந்து தன் வாழ்க்கையை சங்கர நேத்ராலயாவிற்காகவே அர்ப்பணித்த மா மனிதர் என்னுடைய இனிய நண்பர் டாக்டர் எஸ் எஸ் பத்ரிநாத் அவர்களின் பிறந்த தின நாளான இன்று அவருடைய இல்லத்தில் 30 வருடங்களுக்கு மேலாக அவர் உடன் இருக்க பூஜை செய்த பாக்கியம் இன்று என் உயிரினும் மேலான சுரேந்திரன் அவர்கள் என்னை அந்த சிலையை திறக்கும் பணியை கொடுத்ததற்கு நான் என்றென்றும் நன்றி கடன் பட்டிருக்கிறேன். நன்றி, வணக்கம்.
திருமதி சிவசங்கரி மேடம் அவர்களுடைய அவர்கள் அந்த நூலுக்குத்தான் அந்த வருடத்தில் வெளிவந்த கட்டுரை, ஆராய்ச்சி கட்டுரைகளை அவர்களிடம் கொண்டு போய் கொடுக்கும் பொழுது, இதை எனக்கு கொடுப்பாயா என்று, உங்களுக்காக தான் எடுத்துட்டு வந்திருக்கிறேன் சார். அதில் பார்ப்பார், அதில் RS Mehta Jain department of பயோகெமிஸ்ட்ரின்னு எழுதியிருக்கேனா அப்படி என்று பார்ப்பார். அவர் உங்கள் துறையை செய்து கொடுத்திருக்கிறார், அவருக்கு நாம் நன்றியுடன் இருக்க வேண்டும். நீ ஒவ்வொரு முறையும் அதை மறக்காமல் செய்ய வேண்டும். அதே போல் கே பிர்வோ பிளாக் பஜாஜ் ஃபேமிலி அவர்களுக்கும் நான் இந்த கட்டுரைகளை அனுப்ப வேண்டும். இந்த கட்டடத்தை, இந்த ஆராய்ச்சி கட்டிடத்தை அவர்கள்தான் கொடுத்திருக்கிறார், நாம் என்றும் நன்றியுடன் இருக்க வேண்டும் என்று நான் வந்த நாள் முதல் கொண்டு அதை எதிர்பார்த்தார். அவ்வாறே நாங்கள் அனைவரும் செய்து கொண்டிருக்கிறோம் என்பது எனக்கு இப்பொழுது நினைவுக்கு வருகிறது. அப்படி நன்றி சொல்ல வந்திருக்கிறேன் நான்.
இங்கு இந்த பொன்னான விழாவிற்காக வருகை தந்திருக்கும் உங்கள் அனைவருக்கும் இந்த சங்கர நேத்ராலயின் சார்பாக என் வணக்கத்தையும் அன்பையும் தெரிவித்துக் கொள்கிறேன். நல்லதோர் உளி கொண்டு இந்த ஆலயத்தை செதுக்கிய அந்த சிற்பிக்கே இன்று சிலை எடுத்தோம். இனி இந்த வளாகமே அவர் பெயர் சொல்லும். ஒவ்வொரு உளியின் ஓங்கிய அடியில் ஓராயிரம் கண்கள் ஒளி பெற்றன. ஒளியின் சத்தம் இன்றும் கேட்டுக்கொண்டுதான் இருக்கின்றது. விழிகளில் ஒளியேற்றம் நடந்து கொண்டேதான் இருக்கின்றது. எனினும் இரு விழிகள் விண்ணிலிருந்து பார்த்து கொண்டே இருக்கும். எல்லாம் சரியாகத்தான் நடந்து கொண்டிருக்கின்றதா என்று என்பது போல் செவ்வனே பணி செய்து அணி சேர்க்கும் இந்த ஆலயத்தோர் சார்பாக அணிக்கு அணியாக வந்திருக்கும் அத்துணை விருந்தினர்களுக்கும் எனது மனமார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். ஆம், இன்று ஒரு பொன்னான நாள். ஒரு முப்பெரும் விழா நடந்து கொண்டிருக்கிறது. டாக்டர் பத்ரிநாத் அவர்கள் பூரண ஆசீர்வாதத்துடன் இங்கு இருக்கிறார் என்பதை எல்லோரும் உணர்த்தினர். அதற்கு இந்த முப்பெரும் விழாவே சாட்சி. முதலில் டாக்டர் எஸ் எஸ் பத்ரிநாத் அவர்களின் சிலையை திறந்து வைத்த திரு ராஜாஜி அவர்களுக்கு, சங்கர் நேத்ராலயாவின் ஒரு நலம் விரும்பியாக இருந்த அவர்களுக்கு நாங்கள் எங்கள் மனமார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம். திறன் மேம்பாடு, தொழில் முனைப்பு, மேலாண்மை போன்ற ஆணி வேர்களுக்கு அழுத்தம் கொடுத்தால் இந்த மண்ணும் விண்ணை பார்க்கலாம் என்று உலகிற்கு ஓங்கி பறைசாற்றியவர் முன்னாள் தலைமை செயல் அதிகாரி மற்றும் மேலாண்மை இயக்குனர், டாடா கன்சல்டன்சி சேவைகள் மற்றும் தலைவர், மிஷன் கர்மயோகி பாரத் அவர்கள் எஸ் ராமதுரை அவர்களுக்கு எனது நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். அவர் இந்த வளாகத்தை பெயர் பலகையை திறந்து வைத்தார். TCS ஒரு வெற்றி கதை என்று தமிழாக்கம் என்று வந்துள்ளது. விரைவில் சங்கர் நேத்ராலயின் வெற்றி கதையும் அவ்வாறே வரும் என்று நம்புவோம். மூன்றாவதாக, புத்தகம் ஒரு புத்துணர்ச்சி. சோர்ந்து கிடக்கும் மனங்களுக்கு அது தரும் ஒரு எழுச்சி. டாக்டர் சுரேந்திரனின் இந்த சீரிய முயற்சி அடைந்தோம் அனைவரும் மட்டற்ற மகிழ்ச்சி. கனவு மெய்யானது. கனவு மெய்ப்பட வேண்டும். இது எவ்வாறு சாத்தியம்? GRT மாளிகை நிறுவனத்தின் தலைவரான ஸ்ரீ ராஜேந்திரன் மற்றும் இந்த பப்ளிஷர் கண்ணதாசன் பதிப்பகம் திரு காந்தி கண்ணதாசன் மூலமாக இது சாத்தியமானது. ஒரு தவமாக இருந்து இந்த படைப்பாளி திரு இருங்கோள் வேல் செய்த இந்த படைப்பை அனைவரும் நாம் இப்போ கேட்டு மகிழ்ந்தோம். அதில் உள்ள சீரிய நுணுக்கமான விஷயங்களை அவர் எப்படி நமக்கு கொண்டு சேர்த்து கொண்டு சேர்த்துள்ளார் என்பதை. ஸோ இருங்கேவல் அவர்களுக்கும் எங்களது நன்றியை மனமாக தெரிவித்துக் கொள்கிறோம். அதை புல்லட் பாயிண்ட் போட்டு நான் எல்லாம் சொல்லியிருக்கிறேன் என்று அதை ஃபுல்லாக மென்டார் பண்ணியிருக்கிற டாக்டர் சுரேந்திரன் அவர்களுக்கு எங்கள் மனமார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம். வாழ்த்துரை சொல்லிய பத்மஸ்ரீ டாக்டர் நல்லி குப்புசாமி அவர்கள் எங்களுக்கு புதியவர் அல்ல, எங்களுடன் பயணித்து கொண்டே இருப்பவர். அவருக்கு எங்களுடைய நன்றியை மனமார்ந்து சங்கர் நேத்ராலயன் மூலமாக தெரிவித்துக் கொள்கிறோம். அவரை கௌரவித்த செயலாளர் திரு ஜி ராமச்சந்திரன் அவர்களையும் இந்த நேரத்தில் நாங்கள் நன்றியுடன் நினைத்து பார்க்கிறோம். பத்மபூஷன் கவி பேரரசு வைரமுத்து அவர்களும் 90களிலிருந்தே நம்முடன் பயணித்துக் கொண்டிருக்கிறார். அவரும் நமக்கு புதிதல்ல. அவர்கள் ஒவ்வொரு முறை வரும் பொழுதும் எங்களுக்கு கிடைப்பது சரியான ஒரு புத்துணர்ச்சி. அதற்கு நாங்கள் மிகவும் கடமைப்பட்டிருக்கிறோம் நன்றி சொல்வதற்கு. அவரை வாழ்த்தி கௌரவம் செய்த டாக்டர் கிரீஷ் சிவராவ் அவர்களுக்கும் எங்களுடைய நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம். எழுத்தாளர் மற்றும் சமூக சேவகர் திருமதி சிவசங்கரி அவர் 80களிலிருந்தே எங்களுடன் பயணித்துக் கொண்டிருக்கிறார். அவர் சொல்லிய அந்த கண்தானம் பெரிய ஒரு இம்பேக்ட் அதை செய்திருக்கிறது. அவருக்கு சங்கர் நேத்ராலயா மூலமாக எங்களுடைய நன்றியை இந்த நேரத்தில் தெரிவித்துக் கொள்கிறோம். அவர்களை மரியாதை செய்திய டாக்டர் நிர்மலா சுப்பிரமணியம் அவர்களை நான் நன்றியுடன் அவர்களுக்கு நன்றி கூறுகிறேன். திரு ராஜாஜி அவர்களை பெருமைப்படுத்திய பொருளாளர் திரு கண்ணன் நாராயணன் அவர்களுக்கும் என்னோட நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். இங்கு வந்திருக்கும் மற்றொரு டாக்டர் சுரேந்திரன் அவர்களை நாங்கள் நன்றியோடு வரவேற்கிறோம். வந்ததற்கு மிகவும் நன்றி. அவர்களை பாராட்டிய டாக்டர் பிரமோத் பண்டே அவர்களையும் நாங்கள் நன்றியுடன் நினைத்துக் கொள்கிறோம். கவியரசர் கண்ணதாசனின் திருக்குமாரர் பதிப்பகத்தின் தலைவர் திரு காந்தி கண்ணதாசன் வருகை தந்தமைக்கு மிகவும் நன்றி. மகா பெரியவரின் ஓவியத்தை இந்த நூலுக்காக வரைந்து வழங்கிய ஓவியர் திரு மணியம் செல்வன் அவர்களை மிகவும் நன்றியுடன் நினைந்து பார்க்கிறோம். உயிரோட்டமுள்ள அவர் ஓவியம் புத்தகத்திற்கு பெருமை சேர்க்கும். சித்திரத்தில் சிலை வடிப்பார் அவர். எப்பொழுதும் அவர் பத்திரிகைகள் படிக்கும்பொழுது அவருடைய படத்தை பார்ப்பதற்கு ரொம்ப ஆவலாக இருப்போம்.
அடுத்து திரு SP Muthuraman அவர்கள், அவர்களும் எங்களுக்கு புதியவரே இல்லை. எப்பொழுதும் அவரை நீங்கள் கேம்பஸில் பார்க்கலாம். அடிக்கடி எல்லா ஊழியர்களையும் சக ஊழியர்களையும் ரொம்ப அன்பாக பழகுவார். இந்த ஆராய்ச்சி கட்டிடம் வந்த காலத்தில் ஆராய்ச்சிகளை எல்லாம் அந்த துறைகளை எல்லாம் படம் பிடித்து எங்களையும் படம் பிடித்து மறக்க முடியுமா? அப்படிப்பட்ட ஒரு ரொம்ப சகஜமாக பழகக்கூடியவர். நல்லாரை காண்பதும் நன்றே, நல்லார் சொல் கேட்பதும் நன்றே. அமுதசுரபி மாத இதழ் ஆசிரியர் முனைவர் திருப்பூர் கிருஷ்ணன் அவர்களும் எங்களுடன் எப்பொழுதும் பயணித்துக் கொண்டே இருக்கிறார். அவருக்கும் எங்களுடைய மனமார்ந்த நன்றி. 90 வருடங்களாக இந்த கலைமகள் மாத இதழ் நடந்து கொண்டிருக்கிறது. அதனுடைய ஆசிரியர் திரு கீழாம்பூர் சங்கர சுப்பிரமணியம் அவர்களுக்கு எங்களுடைய நன்றியை உரித்தாக்குகிறோம். நம்மளுடைய இன்டர்னல் மெடிசன் டிபார்ட்மெண்ட் அவருடைய பெயரில் இருப்பதில் மிகவும் சந்தோஷம். மசாலா இல்லாமல் தூய்மையாக ஒரு இதழ் வருகிறது என்றால் அது கலைமகள் என்று நீங்கள் பார்க்க முடியும். அதை ஆதரிக்கவும் வேண்டும் நாம். இந்த வாராந்திர ராணி மகளிர் வார இதழ் ஆசிரியர் திருமதி ஜி மீனாட்சி அவர்களுக்கும் எங்களுடைய நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம். பால புரஸ்கார் அவார்டு சாகித்ய அகாடமியில் வாங்கியிருக்கிறார்கள் 2020. தேசிய சிந்தனை கழக பொறுப்பாளர் திரு விஸ்வநாதன் அவர்களுக்கு எங்களுடைய நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம். அவருடைய இந்த தேசத்தில் இருக்கும் முக்கியமான படைப்பாளிகள், சாதனையாளர்களை உலகுக்கு பரப்பி கொண்டிருப்பது இந்த கழகத்தின் ஒரு முனைப்பான வேலை. அதற்கு எங்களுடைய மிகுந்த நன்றியை நாங்கள் தெரிந்து கொள்கிறோம். மற்றும் தமிழ்த்தாய் வாழ்த்து பாடிய செல்வி சுபிக்ஷா ரெங்கராஜனுக்கு எங்களுடைய மனமார்ந்த நன்றி. வரவேற்புரை கொடுத்த doctor Mani Bhaskar, glaucoma services is a senior consultant, அவருக்கு எங்களுடைய மனமார்ந்த நன்றியை நான் தெரிவித்துக் கொள்கிறேன். முதல் copy of the book Thiru Badri Surendran அவர்கள் பெற்றுக்கொண்டிருக்கிறார். அவர் இந்த பிரதியின் ப்ரொசீடிங்ஸ் அந்த 600 ரூபாய் அன்னதானத்திற்கு முதல் நன்கொடையாக அவர் அதை நமக்கு கொடுத்துள்ளார். அவருக்கு எங்களுடைய நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம். இங்கு வந்திருக்கும் அத்தனை பத்திரிகையாளர்கள், ஊடகத்துறை அன்பர்களுக்கும் நண்பர்களுக்கும் எங்களுடைய சங்கர நேத்ராலயம் சார்பாக நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். சங்கர நேத்ராலயின் ஊழியர்கள், பராமரிப்புத்துறை, மின்துறை, ஊடகத்துறை, வீட்டு பராமரிப்புத்துறை என்ற நோயாளிகள் துறை என்று அத்தனை துறைகளிலிருந்தும் வந்திருக்கும் அன்பர் அனைவருக்கும் எங்களுடைய நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம். டாக்டர் சுரேந்திரன் கண்டிப்பாக ஒரு காம்ப்ரிஹென்சிவ் டெவலப்மெண்ட் டெஃபினட்டாக அவர் அதை முன்னிறுத்து செய்வார் என்று நினைக்கிறேன். டாக்டர் சுரேந்திரன் சொல்ல போனால் அடுத்த தலைமுறை அதை இந்த மாதிரி ஒரு டெவலப்மெண்ட் எல்லாத்தையும் கொண்டு வருவார்கள் என்பது நன்றாக நாம் சிந்தித்து பார்க்கலாம். Mister Narasimhan, ex Andhra Telangana governor இங்கு வந்திருக்கிறார் என்று கேள்விப்பட்டேன். அவருக்கு எங்களுடைய நன்றி தெரிவித்துக் சங்கர் நேத்ராலயா சார்பாக நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம். Doctor Namperumal Swamy, Aravind Eye Institute chairman வந்திருக்கிறார். அதில் பேரின்பம் அடைகின்றோம். மிகவும் நன்றி. லாஸ்ட் பட் not least, இந்த குறுகிய காலத்தில் திட்டமிட்டு மேற்பார்வையிட்டு இந்த விழாவினை சீரிய முறையில் நடத்தி கொடுத்த எங்கள் நிறுவன மற்றொரு தலைவர் டாக்டர் கிரீஷ் ராவ் அவர்களுக்கு இந்த சங்கர் நேத்ராலயா மிகவும் நன்றியை தெரிவித்துக் கொள்கிறது. அவர் அவருடைய team doctor Roni George, Suresh, mister Suresh, பெரிய டீம் இந்த குறுகிய காலத்தில் இந்த விழாவினை முன்னெடுத்து செய்திருக்கிறார்கள். இந்த உன்னதமான டாக்டர் பத்ரிநாத் அவர்களின் பிறந்த நாளில் அவருடைய ஆசீர்வாதத்தை பூரணத்தையும் எங்களுக்கு அளித்து கொடுப்பதற்காக முனைப்பெடுத்த டாக்டர் சுரேந்திரன் அவர்களுக்கும் உங்கள் அனைவரும் சார்பாக நான் நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். நன்றி. தேசிய கீதம் அனைவரும் எழுந்திருக்கும்படி கேட்டுக்கொள்கிறேன். அதற்கு பின் 8வது மாடியில் சிற்றுண்டி அளிக்கப்படுகிறது. எல்லாரும் கலந்து கொண்டு போகுமாறு கேட்டுக்கொள்கிறேன்.